குடிநீர் தொட்டியில் மாட்டு சாணம் கலக்கப்பட்ட விவகாரத்தில் சிபிசிஐடி வழக்கு பதிவு செய்திருக்கிறது. Pudukkottai சங்கம் விடுதியில் உள்ள குடிநீர் தொட்டியில் மாட்டு சாணம் கலக்கப்பட்ட விவகாரத்தில் சிபிசிஐடி வழக்கு பதிவு செய்திருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ஷேக் அப்துல்லா இணைகிறார். ஷேக் அப்துல்லா, மேலதிக விவரங்கள் என்ன?
Pudukkottai மாவட்டம் கந்தர்வகோட்டை அருகே உள்ள சங்கம் விடுதி ஊராட்சிக்கு உட்பட்ட குருவாண்டான் தெருவில் உள்ள குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் கடந்த 25ஆம் தேதி விநியோகம் செய்யப்பட்ட குடிநீர் அழுக்காக வந்ததாகவும், அதன் பின் தொட்டியில் ஏறி பார்த்தபோது அத்தொட்டியில் மாட்டு சாணம் கலக்கப்பட்டதை போல் உள்ளதாக சிலர் கூறியதால் பரபரப்பும் பதற்றமும் ஏற்பட்டது. இதனையடுத்து அந்த கிராமத்திற்கு சென்ற கந்தர்வகோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்டோர் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து குடிநீர் மாதிரி எடுத்து திருச்சியில் உள்ள மண்டல பொது சுகாதார நீர் பகுப்பாய்வுக்கு சோதனை அனுப்பினர். அந்த சோதனை முடிவு வந்து கடந்த 29ஆம் தேதி வந்தது. அந்த தொட்டியிலிருந்து எடுக்கப்பட்ட சோதனை முடிவில் வந்து அந்த இதுல வந்து எந்த மாட்டு சாணமும் கலந்ததற்கான அறிகுறி இல்லை. அந்த நீர் வந்து குடிப்பதற்கு உகந்த நீர் என்று வந்தனால அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விட்டுருந்தாங்க. குறிப்பா வந்து அந்த குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து பட்டியல் சமூக மக்களும் அந்த நீரை பயன்படுத்துறாங்க. அதே போல வந்து மாற்று சமூகத்தைச் சேர்ந்த குடும்பத்தினரும் அந்த நீரை தான் பயன்படுத்திட்டு வராங்க. இந்நிலையில் தான் இந்த விவகாரத்துல வந்து முழுமையான விசாரணை மேற்கொள்ளணும் அப்படின்னு வந்து தனிநபர் ஒருவர் வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வந்து வழக்கு தொடர்ந்தாரு. இந்த வழக்கின் விசாரணையில வந்து நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றி ஒரு முழுமையான விசாரணை மேற்கொள்ளணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. அந்த நீதிமன்ற உத்தரவின் பேர்ல தான் சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கை வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து வழக்கு பதிவு செய்து இந்த தற்போது சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க. ஏற்கனவே வந்து Pudukkottai மாவட்டம் வேங்கை வயல்ல வந்து மனித கழிவு கலக்கப்பட்ட விவகாரத்துல 16 மாதங்களை கடந்து வந்து சிபிசிஐடி போலீசார் வந்து விசாரணை நடத்திட்டு வரக்கூடிய நிலையில தற்போது வந்து இந்த மாட்டு சாணம் கலந்த விவகாரத்துல வந்து ஏற்கனவே இந்த தண்ணீர் வந்து குடிப்பதற்கு உகந்த நீர் தான், மாட்டு சாணம் கலக்கப்பட்டதற்கு எந்த ஒரு அறிகுறியும் இல்லைன்னு தெரிவிச்சிருந்திருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து தனிநபர் தொடர்ந்த வழக்குல வந்து நீதிமன்றம் சிபிசிஐடி போலீசார் இதை முழுமையான விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொன்னதால நீதிமன்ற உத்தரவுப்படி சிபிசிஐடி போலீசார் வந்து தற்போது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்து அந்த தற்போது விசாரணை வந்து குருவாண்டான் தெருவில் வந்து தொடங்கியிருக்காங்க.
நன்றி ஷேக் அப்துல்லா, விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.